சாமியாரான்னா இல்லை எறும்பு அடிச்சு பிடிச்சாரா?
நம்ம சேனல் டெவலப் ஆக போகுதுடா.
நிமிருங்க போ, நிமிருங்க.
ஐயா இங்க ஆளையே காணோம்.
என்ன மாப்பிள்ளை எட்டு பண்ற? அப்பா எப்போ மைச்சட்டை கழட்டுவ? காலையிலையா? இப்போ முடிஞ்ச உடனே லாங்கில் உள்ள குழாயெல்லாம் போய் கழட்டு. Ride over. அதே எங்களை அச்சு அதையே நீ புறங்கு. இவனுக்கு டே உன் வயிறு முகர மாதிரி இருக்கான். போடா தம்பி, இங்கே வாடா. இப்படி வந்து உட்காரு. வா வா, இங்கே வா. டேய் அவனை வர சொல்லுனே. வா, திருநீர் வாங்கிட்டு வாப்பா. வாப்பா வாடா. விபதி ஓட்டா காலையில் மூணு லிட்டரு ஒன்றுக்கு வர மாட்டாங்க. வாடா. நல்ல தாலி யானை பெருச்சாலி மாதிரி. ஏத்தா நாடகத்துக்கு வந்தியா இல்லை தட்டு வாட்டர் கேனு கத்தரிக்காய் ஓடுற கூடை பிரேஷா? அப்போ ஏழு மணிலேருந்து இங்கே தான் இருக்கீங்களா? இந்த படத்தை கிடக்கிற எங்க தாய் எந்திரி. என்னை பார்த்தா சீரியல் பொம்மை மாதிரி தெரியுதா? மலையே மலையே நீ உறங்கு, என் படிவாச சந்தனமும் என் பாட்டே இருக்கிறது இடுகாடம். எல்லைக்கதிகாரி சமானைத்தான் வணங்கி அந்த பரட்டமுள்ள தாம்படுக்க. ஏன் ஏ சாமி பாட்டுக்கு ஏன் சிரிக்கிறியே? சிங்கம் வந்துச்சா? அப்போ எவனும் நாடகத்தை கெடுக்க வர்றேன். யாரு? அட பூச்சண்டு வேறேன்.
ஏலே குறிவாக்க வர்றியா இல்லை முப்பாட்டைங்களை தபசம் செய்ய வர்றியா? உன் மாலை சைஸும் உன் பாடி சைஸுமே சரியில்லைடா. போன தூத்தலுக்கு எரியும் போது அமர்ந்த பாடி மாதிரியே இருக்காடா தங்கப்பாண்டி. அப்போ உட்காருப்பு ரெண்டு அறை வாங்குறது உன்னுடைய கண்டண்டு அதான். அப்போ அப்போ ஆயா ஏலே அது நான் செய்யணும்டா, எனக்கு முந்திக்கிட்டு நீ செய்யறியே என்னடா? மருதங்குடி பொட்டலடா என் சாமி மகிமை தெரியாம விளையாடுதுடா. அந்த மருதங்குடி எல்லைய விட்டு கிளப்புதுடா மருதுடைய ஐயனாரு குதிரை. எந்த சாமி மோத்தாவோட சாமி இங்கே ஏறி வர்றேன் தம்பி, ஒரே அறதை மூக்கு லெஃப்ட் மாறிக்கணும், சீத்து சீத்துன்னு ரத்தம் வரும். கொண்டே ஒரு ஒழுக்கமாக உட்காரு.
ஒத்தாரையில விழுந்துருமா
இந்த குறி விளக்கு போடா,
சாமி? ஐயா மறந்துட்டேன், உங்களுக்கு இந்த மாலையை கொண்டு வந்தா அது மறந்து.
நீ போட்ட மலை எனக்கு போட. சாமி ஆடுறான்னா இல்லை எறும்பு அடிச்சு பிடிச்சாடா. தூசி ஈசி இல்லாமல் உதறி போடுறேன். இப்படி எந்த ஊர்லையாவது மாலை போடுவாங்களா தான்?
ஐயனாரே
இந்த நடுறதுக்கு ஆள் வராமல் கத்தும் பாரு, ஏ பூச்சட்டு அந்த மாதிரி கத்துறியா? டேய்
முடியாண்டி
அவன் பூரா அவங்கிட்ட கைமாத்து வாங்கினவங்க.
சாலக்கார
என்னது சார பம்பா,
சுந்தரவல்லி
அது வீட்டில் வந்து சீம்பால் வாங்கிட்டு போன பொம்பளை, அது உங்கள் அப்பத்தா தானே.
வெள்ளச்சியம்மா சடச்சி ஆத்தா
இது யாரு? டேய் என்ன சாமிடா வாடா.
மடப்புரம் காளி மல்லம்மா தாயே.
ஆ ஆத்தா ம் மல்லாமக்கா கடையில் சீரட்டு பாக்கி கொடுக்கணும் அதானடா. அதான் சரிப்பா. ஏன்டா இப்படி மாலையை நான் பத்தொம்போது வருஷம் சர்வீஸில் வாங்கலப்போ நல்லா இருந்த கலையரங்கத்தை இப்படி என்னடா வெதநெல்லு காய போட்டது மாதிரிட்டு.
ஐயா பூ பூரா உளுந்துருச்சா?
ஏப்பாடி புடுங்கன்னு உக்காரப்பா, உளுந்துச்சா இன்னியாரம் கேட்குறேன்.
அப்பா அருள் குந்த குந்த
கலுங்கு பொட்டலு கால் வைக்க முடியல, தண்ணி வருகுது.
கம்மா நிறைஞ்சி கம்மா மினுமா.
ஏ எதனடா கம்மா நிறைஞ்சிருக்கு? பறக்க சாச்சி புரிவேன். புறாடா பேசிட கூடாது. கம்மா நிறைஞ்சிருக்கு. இன்னும் மழையே பெய்யல, அதுக்குள்ள கம்மா நிறைஞ்சிருக்கு, மயிரை பிடுங்கிருக்குன்ற. ஆ ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேன்.
ஏன்
ஐயா கோடாங்கி அவன்கிட்ட பேசிட்டு வந்திருக்கேன். அப்படி அந்த மாதிரி பேசிட்டு வந்திருக்கேன் என் கோடாங்கிட்ட. இருங்க சூடத்தை பறிக்கிறேன்.
முள்ளு வெட்டும் போது சாயுதுடா, அருவா மலங்குதுடா.
கரெக்ட் பொருதி அப்படியே வாயில ஓட்டு புரிய. உங்க புடுக்க காமிங்க. இருங்க.
உன்னை கண்டாலே அடிச்சுக்க. முன்னாடி தெரியுது.
நான் குறிவாக்க வந்ததுக்கு குறிவாக்க வந்ததுக்கு நாலு நாலு இளவரத்தை புடிச்சுக்கிட்டு நாலு இளவரத்தை புடிச்சுக்கிட்டு கம்மாயப்பட்டு போய்கிட்டு
தங்கப்பாண்டி வாசை தீர்ந்துச்சாடா, அவனா அடிச்சுட்டு சாக போறான்.
போடா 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 போடா
தங்கப்பாண்டி ஏ போயிருங்கடா, குலக்க சாக போகுது.
இல்லை போங்கடா. ஏன்னா குறி வைக்க வந்தா கண்ணத்துலயே அடிக்கிறாங்கடா. இதுக்கு சொல்லி கொடுக்குறவங்க ரெண்டு பேரு, அவங்கள முதல்ல வெட்டணும்டா.
ஏ வெறி கொண்டான்டா. ஏ பேப்பாயமேனே,
அதனால நான் தனியாக பண்ணி கொடுக்குறேன்னு என்னையோட அடிப்பாங்க தட்டுக்காரங்க.
அதை நான் வாங்கிக்கிறேன், ஆயிரம் தட்டு வாங்குவோம். கம்மாயில கண்ட
ஏன் கெண்டை மட்டும்தான் இருக்குமா, கெளுத்தி இருக்காதா?
உன் முப்பாட்டிங்க செஞ்சதை சொல்லி வரேன்.
முப்பாட்டைங்க கெண்டையவா செஞ்சாங்க?
என்ன மேன் எடுத்து எடுத்து பேசுது இந்த ஓமம் முண்டை.
அதுக்காக நீ என்ன சொன்னாலும் நாங்கள் நம்பிட்டு போகணும்.
கம்மா கண்டைய கச்சா போட்ட அறிக்கையில
திங்க முடியலன்னா கருவாடு போடலாம்.
தம்பி முப்பாட்டிங்க வாழ்ந்த வரலாறை சொல்லி வரேன். கம்மா கண்டைய நம்ம கிழவன்
எத்தனை வாட்டம்பியா கம்மா கண்டா கம்மா கண்டுட்டே சொல்லுவேன். வேற மீன் இல்லையா? குறவையெல்லாம் கிடக்கும்ல, பார்க்கலையா நீ? கையை விட்டு புடிச்சிட்டு பாரு, பிடிக்கும். அங்க என்னதுக்கு பாக்குற?
இல்லை, சாமி அந்த திசையில தான் இருக்கு.
என் மேலே அது இது பண்ணணும். நான் நல்லா இருக்கேன்ல, ரொம்ப அழகு மயம் அறை வாங்கிட்டு கிழக்க வந்து ஓட போகிறேன்.
கிழக்கு
அங்கே போகாத, அங்கே அண்ணன் முனி வண்டியை மறிக்கிறான்டா.
மரத்தாலும் போவண்டா.
நத்திந்துவோம் நத்திந்துப்புனா தென்னாட்டு மருந்து இருக்கு, நந்திண்டுவோ நண்டிந்துவோ. இப்படி ஒரு முழக்கத்தை நான் எங்க
கருப்பு வந்து இறங்குப்பா.
ஏழை நான் தாண்டா கோடாக்கி பேப்பையமேனே.
சாமி வரணும்ல, கோடாங்கி போட முடியும். சாமி வர்றது தானே போடணும்.
நீ எந்த ஊருப்பா?
கருவேப்பிலாம்பட்டி
ஏ அது முனியாண்டி மைனாப்பா.
கருவேப்பிலாம்பட்டியா? இந்த வாரா ஏன்டா குறிவாக்க வந்தாலும் தான்டா போன வாரம் அதே நிலைமையை உங்களை ஆக்கலை தகப்பாண்டி. ஏலே
தண்ணி கருத்துருச்சு அங்க
ஏய் இருங்கடா டே.
அப்படிலாம் சொல்லக்கூடாது. தண்ணி
எப்பா பத்தியா யாருப்பா இது யாரு?
அவன் கூட இருந்திருக்கு.
ஏழை குறிவாக்க வந்தீங்களா தேங்காய் வளம் பறக்க வந்தீங்களாடா?
அவன் மட்டுமா விட்டா
சாமி நல்லா அழைச்சு விடுங்க.
அவன் அழைச்சு விட சொல்லு, இல்லை அடிச்சு விட கூட சொல்லு.
ஆ
அதுவுமா தெய்விய. சரி
தம்பி இப்போ மொத்தமாக
அவன் மட்டுமா அடிப்பான்னு விட்டா நாலஞ்சு போய் அடிப்பாங்க.
வாச கூட்ட முடியலை.
ஏன் குறுக்கு வழியா
இது என்னடா முப்பாட்டைங்களை சொல்லி வாரேப்பா.
முப்பாட்டைங்க? ஏய் இதெல்லாம
அவங்கள சொன்னா தாண்டா உனக்கு குறி பேச. என்ன மேன் கிளவி சேலையை தூக்கி சொருகையில்
கிழவே எந்திரிச்சிருப்பியா?
சாமி நான் ரெண்டு புடுக்கடிக்கவா?
அடிப்பா அடி.
நீ எந்திரிச்சாங்கிட்டு போடா, உன்னை அரைஞ்சு விடுவேன்.
நான்
ஏலை இது அவன் ஏவி விட்ட ஆள் மாதிரி தெரியுதுடா. அவன் போன் அடித்தாங்க ஒரு மாதிரியா. என்னடா ஆளாளுக்கு அடிக்கிறியா அவனை? என்ன சி டேய்
ஐடியா பண்ணி வந்திருப்பீங்கடா. ஏய் ஐடியா பண்ணி ஃபோன் பண்ணுவாங்க, ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, குறி வாக்குற சைடில் தான் நீ அடிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
என்ன போன் பண்ணாங்கண்ணே. நான்
எல்லா ஐடியாவும் பண்ணுவீங்கடா நீங்கள். விட்டா ஆளை கூட காலி பண்ணுவீங்கடா.
என்ன
அவன் ஆள் ரவுண்டு அடிக்கிறவன், யூடியூப் எடுக்கிறவங்க எல்லா பேரும் தெய்வங்கடா. போங்கடா.
நீ இருந்த இருப்புக்கு
நான் இருந்த நீ உண்ணோம்புக்கு
கரையில் களிமண்ணு
கரையா இருந்தா களிமண் தான்டா இருக்கும். இதெல்லாம் என்ன
சொல்லி வரேன். களிமண்ணை எடுத்து குதிரை செய்யும் போது
செய்யும்போது
அங்க மழை வேஞ்சு குதிரையா அரிக்குதுடா.
குதிரை செய் செய்யும் போதே பேஞ்சிருச்சா? இல்லை மழை பேஞ்சிருச்சாண்டே?
அப்ப கிழவன்
அப்பையும் அப்பை அப்பையும் கிளம்பி தூக்குனானா?
கிளவி தூக்கி வந்த வெத நெல்லு பொட்டி
விதை நல்லா
பொட்டி ஒழுகுது, அங்கே சட்டி கருகுது
என்ன சட்டி
அடுப்புல வச்சு. அப்ப கம்மாய்க்கு மேல நடந்தா ஆலமரம் விரிஞ்சு கிடக்கு.
விழுது தொங்கிருக்கோம்.
சொல்ல வேணாமா?
சொல்லு சொல்லு சொல்லு.
நீ தூங்கும் போது நாகப்பாம்பு
கடிச்சிச்சா?
வந்துச்சுப்பா.
நான் தூங்கும் போது என் பாம்பை பார்த்துருக்கேன், பக்கத்தில் வந்த பாம்பை.
ராஸ்கல் உள்ளதான் வருது. ஒரு சாமம் மறுசாமம்
மறிச்சாம போய்
இருட்டடைஞ்சு போச்சுடா வீடு.
ஒரு சாமம் போய் மறிச்சாம ஆனால் இருட்டு தானே அடையும். இதெல்லாம் என்ன புதுசாக இருக்கு கூடாங்க, என்ன கூடாங்க. ஏதோ ஏதோ
கொசுவத்தி பொருள்னா கொசு கடி தாங்கல்ல.
கொசு போதுன்னா கொசு கொடி தா கடிக்காத, காத்தாடியை போட்டு விட வேண்டியதானே.
அங்கேதான் வச்சிருக்கேன்டா, சொல்லி வர்றேன்.
இதுமா பாட்டே வந்தியா?
படுத்தா தூக்கமில்ல, பாய் விரிச்சா உறக்கமில்ல. மறுபடியும் வர்றான்.
பழைய வரவுக்காரி பாதையில கண்டுக்கிட்டேன். நல்லா வாயில வைடா. நீ வாயில வைக்கத்தே வந்திருக்கேன்னு தெரியும். நீ எப்பயுமே நல்ல. அப்படியா?
தாய கட்ட உருட்டும் போது
கோடாங்கி வாயில வைங்க. வாயில வச்சுட்டீங்களா?
வச்சாச்சு. நீ நீ போடா மயிறு.
ஏய் நீ வைக்காதப்பா கோடாங்கி வாயிலெல்லாம். சும்மாவே எங்கள் அப்பா சொல்லி விட்டுருக்காரு கோடாங்கி. கோடாங்கி பார்த்தீங்கன்னா கோடாங்கி வாயில இருக்காதடான்னு சொல்லிட்டு இருக்காரு.
இது என்ன மதுரை கக்கூசாடா? தலைமுடிய காணிக்க செலுத்தம் போகும்போது
மொட்டை எடுக்கும் போது அது காணிக்கின்ற தெரியாது.
அப்ப கத்தி மழுங்குதுடா.
ஆ ஏன் தலை என்ன இரும்பா இருந்துச்சா?
குறைய சொல்லி வரேன், அப்ப நீ சொல்லு.
சரி நீங்க சொல்லுங்க.
அப்ப நம்ம சாமிய கண்டெடுக்கும் போது அங்க மயிலு கல்லு தட்டுப்படுதுடா.
மயிலில் போய் என் கல் இருந்துச்சு.
தம்பி உரிமை தெரிச்சு போக போறான். நான் வச்சண்டா ஒரு கால கலுங்கடியில.
இன்னொரு காலு, ஒரு காலை வச்சீங்க, இன்னொரு கால் எங்கே இருந்துச்சு? கமுதிரி பஸ் ஸ்டாண்ட்லையா இருந்துச்சு?
கிரகங்கள் கோளாறு அட மூவாறு ஏழாறு.
மூவாயிரம் பதினெட்டு.
ஏ இவனுக்கு ஒன்றும் சொல்ல முடியாது. ரெண்டு சாட்டை எடுத்துட்டு வாடா அவனை, ரெண்டு பொல உழக்கிற இவனை. தம்பி
நீங்கள் விறகு உடைக்கிறவரா? குழக்கிறோம்டைங்க.
என்னடா இது? ஏ அங்கிட்டு எது ஏப்பு எத்துக்கண்ட சிம்முன் இருக்கா?
ஏன் வாயை அடைக்கவா?
ஏன் வாங்க பதில் உட்காருங்க வாங்க. இருக்கா எடுத்துட்டாங்களா?
ஆ கோயிலில் திண்ணூறு இருக்கு, எடுத்துகிட்டு வந்து கொடுங்க. எல்லாம் ஒன்று தான் பொத்திக்கிட்டு கழட்டிட்டு கிளம்புங்கப்பா. நீ ஒன்று எடுத்தது போதும். கோயிலில் திண்ணூறு போய் யார் திண்ணூறு கேட்டு
சப்பிட்டு வரியா?
வா
என்ன பண்ணுறது, கழுகு அடப்படுத்துறது மாதிரி
போ. இப்போ கிறக மாறிடுச்சு.
கூப்பிட்ட.
கூப்பிட்டா ஓடி வருவாளா மாறியா? ஆ வாங்க ஐயா, வாங்க ஐயா, அப்படி வாங்க.
உங்களை பத்தி பேசுனாங்க. நம்ம கல்யாணம் பண்ணி புள்ள இல்லை
நாங்க இந்தாங்க நாலு சாத்து சாத்துங்க கேட்கல.
சொன்னா நான் அப்பவே சொன்னேன்.
சப்பு சப்புன்னு அடிங்க.
உங்களை பத்தி நான் கேள்விப்பட்டேன் சாமி. எல்லாருமே ஊர்வலமே சொன்னாங்க. பதினஞ்சு வருஷம் ஆச்சு நான் கல்யாணம் பண்ணி, இன்னும் புள்ள உறக்கல. நான் நாடகத்துக்கு வந்துட்டு நான் சங்கத்தில் படுத்துருவேன். என் முண்டாடி நாடகம் முடிச்சு வீட்டுக்கு போயிடுவேன். அதெல்லாம்
நாடகம் முடிஞ்சு வீட்டில் இருந்தா எப்படா பிள்ளை வரக்கும்? சங்கத்தில் ஒருத்தர் வீட்டுக்கு போனா தானே பிள்ளை வரக்கும்.
அப்படியா?
போடாங்க, உங்க ரெண்டு பேத்துக்கு ஊதி கொடுத்து விடுங்க.
இல்லை இந்த வாரம் இருங்க. அப்போ ஏ அவர் நல்ல மனுஷன். இருயா உட்கார்.
வா பாபு
இங்க என்ன இருக்கு? ஏய்
கண்ணமுடி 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 நிமிருங்க போ நிமிரு.
இதுல இருந்து நம்ம சேனல் டெவலப் ஆக போகுதுடா
அங்க இருந்து
சாமி. ஐயா தேவோட்டையில ஒரு ஆள் இருக்காரன் காலி அவர்கிட்ட பாத்துக்கிறேன்.
வா தம்பி அவனை எழுத்துருவா. டேய் புடுறா
இல்ல இல்ல
டேய் யானைக்குட்டி
இருங்க
வீட்டுக்கு போறதுக்கு
இருங்க இருங்க வாரேன். சொல்றேன் கேளுங்க, சொல்றேன் கேளுங்க, சொல்றேன் கேளுங்க.
எப்ப வர?
உட்கார வைக்கிறேன் உட்கார வைக்கிறேன்.
ஐயா
டேய் அமுக்குடா மாப்பிள, போலீஸ் அமுக்குடா அவனை.
ஐயா சொல்றேன் கேளுங்க.
ஏய்
அடி வாங்கணும்ல, நீங்க அடி வாங்குங்க.
தேவோட்டையில
உட்காருடா.
அம்மா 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 நல்ல மனுஷனா இருக்காரா? அவன் உட்கார வழி போட்டேன்.
ஏண்டா
ஏய் குடுக்கடா.
ஓங்கி தேங்காய் மண்டையில உடச்சு போடு. என்னை மட்டும் சப்பு சப்புன்னு அடிக்க அவன் ஆள் தலைமாடு தடவுறியாடா.
திருப்பி அடிச்சு விடுவேன்ல.
இந்த திரும்பி தூக்கி போட்டு மிதிச்சு போடுவான்னு தெரியுதுடா எனக்கு.
கோச்சுக்கிறாத, நம்ம மச்சான் அவரு.
மச்சானா
என்ன அக்கா ஒரு சொன்னா
அக்கா குடிச்சா நம்ம சித்தி வீட்டுக்காரரு.
சித்தி வீட்டுக்காரா?
சித்தி வீட்டுக்காரா? மத்தியா நீ
வீட்டுக்கார மச்சானா?
பாடா.
இப்படி ஒரு முறைகட்ட வயலில் ராமநாட்டிலே பார்க்கலடா நான்.
நாங்க ராமநாட்டுல அதனால தங்கல, புதுக்கோட்டையில தங்கிருக்கோம்.
ஏய் உட்காந்து புரியலடா.
ஏய், வேற எதுவும் அடிப்பீங்களா என்னடா?
இல்ல இல்ல
இல்லை, உங்களை நம்பி நான் சுப்பிரமணியம்.
பின்தொடர்ந்த முனியாண்டி காத்து கரப்பு அண்டாது.
சரி அப்பா உட்காரு மச்சான், நீ உட்காரு மச்சான்.
ஏய் போடா இங்க
குட்டி வாடா அந்த மங்கைய விரட்டு ரெண்டா பேய்வாடு.
ஐயா மங்கே விரட்டுங்க, எனக்கு ஒரு முடிவை சொல்லிட்டு விரட்டுங்க.
ஏ இழுத்துருவாங்கடா டேய், காரில் பூஜாதரா.
என்ன பெரிய ஏய் இந்த மிரட்டல் மிரட்டல்னா வச்சுக்கிறப்படாது. நமக்கு அந்த நான் பெரிய கோவக்காரன். கல் முந்தா நாள்லாம் திருப்பத்தூர்ல பத்து பேர் அடிக்க வந்தேன்.
அப்புறம்
நான் ஒரே அழுத்தேன், கும்பிடுறேன் விட்டுங்கடான்னு சொல்லிட்டேன்.
டேய் டேய் பேய் விரட்ட கூட்டு வராங்களா, மொத்தமாக விரட்ட கூட்டு வராங்களா?
இவங்க இவங்க ஒண்ணுமே புரியலை. இவங்க ஏதோ ரேப்பு கேஸ் நடக்குன்னு நினைக்கிறேன். அது அபிசாரி மட்டும் அவனை புரிய என்ன அடி பிடிக்கிற?
டேய் பேய் விரட்ட கொண்டு வரீங்களா இல்லை வேற எதுவும் குடும்ப பிரச்சனையாடா?
இவன் என் பொண்டாட்டி பிள்ளை இல்லாதவன்.
ஆ
இவன் உட்காரு, யாரு
டேய் எங்கே கம்பு கூட்டல் ஆகுற அவனை அறடா அவனை. ஏய் நீ சொரிய கொடுத்த மாடு மாதிரி இவ்வளோ அறடா முத. ஏய் இவன் எல்லாத்தையும் எல்லாத்தையும் இவன் தாண்டா பண்ணுறான்.
நீங்க எல்லாம்
இவாடா.
நீங்க சாமியாரா வேற ஆளு இல்ல, நான் அடிக்க வரேன் எல்லாரும்.
ஐயோ கைய விடுங்கடா. ஐயோ ஐயோ கைய விட சொல்றாங்க.
எப்படி கையா விடுறாங்க? நாலு மணிக்கு தான் விடணும்.
அடே ஊராமுட்டு பொண்டாட்டிடா, நான் வாடகைக்கு எடுத்து வந்திருக்கேன்டா.
வாடகைக்கா? அப்ப நான் பொழுது வரைக்கும் அப்ப நான் பொழுது வரைக்கும் ஓட்டிட்டு தான் விடுவேன்.
அடே அந்த எச்சப்பு மாட்டை இல்லடா அவனை, அவனை முத கொண்டு வாடா. பெரிய இங்கே சேர போட்டு உக்காடுறியா இங்கே உட்காடுறியா அவன் என்னை படுத்துறாங்களா மொத்தத்தில்.
அண்ணே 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 கோடாங்க அண்ணே
அம்மா
ஏய் முழக்கம் ஏரியா ஏயா ஓட்டு உயிரவாங்க.
கோடாங்க அண்ணே மது அன்னைக்கு எங்கதான் பேயுதானா?
மயிலா புழுங்குறாங்க ஐயா.
மத்தியான உச்சி வெயில உக்காந்துருக்கும் போது தானே பின்தொடர்ந்த அண்ணே முனிய புள்ள
எங்கூட அண்ணே முனி
மத்தியான நேரத்தில் உச்சி நல்ல வெயில் இல்ல இந்த புள்ளைய அட பின்தொடர்ந்த ஏ அண்ணே முனி ஏ அண்ணே முனி.
பின்தொடர்ந்த ஏ அண்ணே முனி அண்ணே முனி.
நாங்கள் அறிந்தும் அறியாமலும்
அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் காத்து ரசிக்க வேண்டும்.
செய்யாத சகல குற்றம்
ஓம் சாமியே.
சருமி ஐயப்பா. உட்காருமா, கைய
டேய் டேய், என்ன பண்ற? அதை
கைய உட்கார சொன்னேன்.
கைய புடிச்சு உருவுறா, கைய உருவுறா.
கைய பிடிச்சு விடு.
இவ விளங்காம கடக்கடா அரடா முத.
உட்காருங்க, உட்காருங்க. மேல
என்னையா எதையும் பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஒன்று ஒன்று பாத்துக்க.
ஏழை பேய் வெட்ட வந்தீங்களா இல்லை பியூட்டி பார்லருக்கு ஷாம்பு தேய்க்க வந்தீங்களாடா?
உட்காரு, உட்காரு செல்லம்.
நீ கைய விடுறா மத, கைய விடுறா, என்னோட பையன்.
கைய எப்ப
டேய் இருங்கடா, டேய் அமைதியா இருங்கடா, டேய் அமைதியா இருங்கடா.
நாடா முடிச்சு வேன்ல போய் டேய் போ.
நீ பேசுப்பா.
டேய் வேணா நாடா ஆரம்பிக்கிறேன். கடைக்கு
யாரா அது? பாண்டிமுனியா? மதுரை வீரனா?
பாண்டி மொழியிலடா தானே பாடிய பிச்சு முனி. இது என்னது சோடா வேணுமா? நம்மளை பார்த்து அதுக்கு தூக்கத்துக்கு அதுக்கு நம்மளை பார்த்தோன்னே பார்ல சரக்கு ஓட்டுறீங்க மாதிரி தெரியுது. ஏ பின் தொடர்ந்தேன் அண்ணே முனி, ஏ அண்ணே முனி, என்ன உனக்கு வேணுமுள்ளே உனைய கிளப்புதுடாய் இந்த புள்ளைய அட மறைச்சு கட்டணும் நேரம் வருதுடாய்.
ஆத்தா பின்தொடர்ந்தா அண்ணே முனி அண்ணே முனி.
அத்தா ஏத்தாய் ஏலே
யார் தான் வந்திருக்குது?
உனக்கு என்ன வேணும்? உனக்கு எப்ப வேணும்?
அது என்னன்னு கேளுப்பா.
அது பல வேணாம்.
நான் கேக்குறது எல்லாமே வாங்கி தருவீங்களா?
நீ என்னன்னா
ஒளிப்பான்ல
நீ தின்னுகிட்டு இருக்கிறத எனக்கு எப்படா வாங்கி கொடுக்க?
உனக்கு என்ன வேணும்? சாமி ஏது வேணும்?
ஒரு பேப்பர் பேனா வேடியா?
இரு இருங்கடா, டேய் இருங்கடா பேசு.
எனக்கே கிடைக்கல, உனக்கு என்னையா கிடைக்க போகுது? சொல்லு அங்க சொல்லு.
அவன் நிலமலை
முத இந்த ஆளை தானே சாடிக்கிட்டு அடிக்கணும் நாடகத்தை கெடுத்தவே.
நிலமலை வேணுமா?
கேளியா முத.
என்னப்பா வேணும்? இங்கேயே கிடைக்கல.
எனக்கே கிடைக்கல, உனக்கு என்னையா கிடைக்க போகுது?
ஏத்தாய் அதுக்கு என்ன வேணும்னு ஏது வேணும்னு கேட்டு அனுப்புப்பா.
அந்த அந்த ஆளு எப்படி அதே மாதிரி இருக்காரோ அதே மாதிரி நான் இருக்கணும்.
அப்பனா நீ வேட்டி அவுக்கணும்.
ஐயோ,
ஏன்னா உன்ட்ட எது சரக்கு போட்டிருக்கியா, மிச்சம் வச்சிருக்கியா? அது சரக்கு கேட்குது பேய்.
ஏ அவனுக்கு ஏதோ வண்டு கடிச்சு பிடிச்சியா?
ஏ நீ என்னப்பா இவ்வளோ ஆட்டம் ஆடுற?
அந்த சரக்கு மாதிரியே வேணும்.
உனக்கு என்னென்ன வேணும் சாமான சொல்லுமா.
அதுதான் இன்ன வரைக்கும் தெரியாம இருக்குது. அந்த சரக்கு மாதிரி எனக்கு வேணும்.
பதினெட்டு நாற்பத்தெட்டு அதுதானே
என்னது?
அம்மா என்னென்ன வேணும்?
உனக்கு வேணும்.
கோட்டு ஒரு புல்லு, கோழி ஒரு புல்லு, கவுதாரி ஒரு புல்லு, காடை ஒரு புல்லு, கொக்கு ஒரு
ஒளிப்பால இது வேணுமா? என்னம்மா வேணும்? கோழிக்கு ஒரு புல்லு.
ஆமாம். ஏய் வர்ற வெள்ளிக்கிழமை எல்லாத்தையும் சரி செய்கிறேன்.
ஆத்தா உன் மோடி.
அதை கூட்டு போங்கடா, போங்கடா வெளியே, உள்ளே போடா.
கூட்டு கூட்டு போடா.
டேய் போடா.
ஏ கூட்டு போடா.
அம்மா ஆத்தா
ஏ கூட்டு போடா.
எந்திரமா.
ஏய் என்ன நீ ஒன் நீ ஒன்றுமே செய்யலையே, உனக்கு எப்படி தொண்டையை பிடிக்கும்?
அம்மா எந்திரமா.
போடா முத.
ஏய் சாணம் போடா, பேசாம இருங்கடா. Hello hello. நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்,
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்,
ஊரு செழிக்க வேணும், ஞான தங்கமே உரரெல்லாம் வாழ வேணும், பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும்,
பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும்,
சித்தி பெருக வேணும், ஞான தங்கமே உரரெல்லாம் வாழ வேணும், ஞான தங்கமே உரரெல்லாம் வாழ வேணும்.
வேணும். இதுவரையிலும் எங்கள் நாடகத்தை கண்டுகளித்த அனைத்து ரசிக பொதுமக்களுக்கும் நன்றி நன்றி கடந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.